வணக்கம். இன்னைக்கு மண்ணும் மரபும் நிகழ்ச்சியிலிருந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நிறைய நேற்று இன்னைக்கு பாரம்பரிய கலைகள் நிகழ்ச்சிகள், சிலம்பம், மல்லர் கம்பம், கர்லாக்கட்டை, யோகாலாம் நடந்தது. அதில் குறிப்பாக இன்னைக்கு மல்லர் கம்பத்தோட காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. அதன் மூலிமா நம்மளோட பெருமைகள் மல நம்மளோட கர்லக்கட்டையோட பெருமைகளை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம கூட பாலாஜி சார் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களோட கலெக்ஷன்ஸை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதுக்காக அவர் பெரிய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கார் பாலாஜி சார். நம்மளோட பாரம்பரிய கலைகளை பற்றி ரிசர்ச் பண்ணுறாரு. அதே மாதிரி குறிப்பாக நம்மளோட கரலக்கட்டியோட வரலாறு. இதில் நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். வளரின்னு தமிழர்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு கலை இருந்தது. அதாவது அது விளையாட்டாகவும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. போர்க்காலங்களில் மிருகங்களை அடிக்கிறதுக்கு, மக்களை அடிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க. British period, British India India உள்ளே வந்த உடனே அவங்க அந்த பாம்பு, அந்த துப்பாக்கி தான் அவங்களோட மிகப்பெரிய ஆயுதமாக இருந்தது. அப்போ அதை நேரடியாக சுடுறதை காட்டிலும் நம்ம நம்ம தமிழர்கள் வந்து மறைஞ்சிட்டு இருந்து அந்த வளரியை வச்சு அடிப்பாங்க. அது எப்படின்னா அதை அவங்கள போய் தாக்கிட்டு நேராக கைக்கு வந்துடும். அப்போ அவங்களால ஈடு கொடுக்க முடியல. என்னடா இவனுங்க எதோ வச்சு அடிச்சிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லி ஒரு ஜியோ பாஸ் பண்ணி வளரி யார் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவோம், எல்லாம் உள்ளே உள்ளே தூக்கி போட்டு அவ்வளோதான் முடிஞ்சது கதைன்னு உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் வளரி வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதை மறந்துட்டாங்க, எங்கேயோ மறைச்சிட்டாங்க. அதுலேருந்து நம்ம கலைகள் வளரின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தமிழர்களோட ஆளுமை கலைகள் அழிவுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்னடா இவ்வளோ வலுவாக இருக்கானுங்க என்னடான்னு சொல்லிட்டு நம்ம இந்த கரலைக்கட்டை இந்த கரலைக்கட்டியை அடுத்தது டார்கெட் பண்ணுறாங்க. கரலைக்கட்டியை யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களெல்லாம் உள்ள அரெஸ்ட் பண்ணணுன்னு ஒன்று இமீடியட்டாக இந்த இப்போ துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து சரண்டர் பண்ண மாதிரி இந்த கரலைக்கட்டையெல்லாம் வந்து தமிழர்கிட்ட இருந்தெல்லாம் பிரிட்டிஷ் இந்தியா ஃபுல்லாகவே அதை வாங்கிடுறாங்க. மீதியெல்லாம் கோயில்லையும் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்படி மீறி இருக்கிறதெல்லாம் அடுப்புக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஜென்ரேஷன் ஒரு விஷயத்த ரெண்டு ஜென்ரேஷன் பயன்படுத்தலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கலைகள் அழிஞ்சிடும். அந்த வகையில் கரலாக்கட்டை வந்து கம்ப்ளீட்டாகவே அழிஞ்சிடுச்சு. அதெல்லாம் மீட்டெடுக்கிற வகையில் தான் இந்த மண்ணு மரபும் காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக இன்னைக்கு நடைபெற்று இருக்கு. அதில் இன்னைக்கு பாலாஜி சார் நம்ம கூட இருக்காரு. சார் பார்த்தீங்களான்னா இந்த கரலைக்கட்டையை வந்து மீட்டெடுக்கிற வகையில் ஆர்என்டி ஒர்க்கு இப்போ அழிஞ்சு போச்சு, நம்ம கிட்ட எந்த டிசைன் இருக்குன்னு கூட தெரியல. அப்போ என்னன்றதுனா கோயில் சிற்பங்களில் வந்து நம்ம துவாரபாலகர்கள்லாம் இந்த மாதிரி கரலைக்கட்டையெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அப்போது கோயில் சிலைகள்ல இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப் என்னன்றதெல்லாம் ரிசர்ச் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கரலைக்கட்டிங்களை மீட்டு எடுத்திருக்காங்க. இந்த தருணத்தில் நம்ம மரபு கலைகளை வந்து நம்ம மீட்டெடுக்கணும், அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகணுன்றதுனால தான் இந்த டைமில் இதை நான் பதிவு பண்ணுறேன். சார், உங்களோட பணியும் ரொம்ப சிறப்புங்க சார். இன்னும் உங்கள் வெற்றி அடையணும், நீங்கள் நிறைய விஷயத்த செய்யணும்னு நான் ஆசை. வணக்கம், நன்றி, வணக்கம்.